அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான பல நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு சாதகமும் வெற்றியும் நிறைந்திருக்குங்க. சில விஷயங்கள்ல கால தாமதங்கள் ஆனாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக மட்டும் சற்று கவனமாக இருங்க. இந்த நேரத்துல அவ்வப்போது உடல் உபாதைகள் தொந்தரவு செய்யத்தான் செய்யும், மருத்துவ செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால ஆரோக்கியம் ரீதியாக மிக மிக கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்ல இருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தங்களுக்கு நற்செய்தியை சுப செய்தியை மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலையில் இருக்கிறவங்க புதிய வேலைக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி வந்து மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலத்தில் மாணவர்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அவர்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையுங்க. நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காம இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரத்து அதிகரிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவையும் உருவாகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறலாம். பணவரத்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வமும் உண்டாக பெறும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை இருக்குங்க. பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்களினுடைய வருகையும் இருக்கப்பெறலாம். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு சிலரும் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாக மதிப்பும் அதிகரிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்க பெறும். எல்லா வகைகள்லையுமே நற்பலனே உருவாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராம நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல கடினமான வேலைகளை இக்காலகட்டத்துல அதிக அளவுல செய்ய வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் துவக்கத்துல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களும் உங்களுடைய நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்துல இருந்து வந்த தடைகளும் காணாமல் போக வாய்ப்புகளும் இருக்கு. பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணம் தாராளமாக புழங்கவும் துவங்கலாம். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அப்படிங்கிறது போட்டிகள் மட்டும் இல்லாமல் எதிரிகள் இருந்தா கூட அவர்களையும் நீங்க சாமர்த்தியமாக வென்று விடுவீங்க. உயர் அதிகாரிகளால பாராட்டும் வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் அப்படி இல்லைன்னா புதிய வேலையை விரும்புபவர்களுக்கும் இந்த காலகட்டம் சாத்தியமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. எதிர்மறையான கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இல்லை அப்படின்னாலும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி பல வகைகள்லையும் தொல்லைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி குரு பகவான் நேரடியாக ராசியை பார்ப்பதும் உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக செரிமான கோளாறு உள்ளிட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது வந்து நீங்க பெரும்பாலும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி தொழிலில் வந்து புதிய பார்ட்னர்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய மூன்று முக்கிய அமைப்புகளை புதன் பகவான் அலங்கரிக்க போகிறாரு இந்த காலகட்டத்தில். அதே போல் சூரிய பகவான் பத்தாவது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோக உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்பவும் அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய பணிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியான காலமாக இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிம்மதியை, சுபிக்ஷத்தை, சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருங்க. அதே மாதிரி காதலில் இருக்கிறவங்க, இல்லை காதல் புதியதாக மலர்ந்தவர்கள், இல்லை காதலரை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்கள்ல நற்பலன்களையும் ஒரு சில விதங்கள்ல நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்துல இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல இந்த காலம் முதல், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இதே பலன்கள் தான் உங்களுக்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைவது பொருள் ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்துல மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஏற்றமான காலத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு.